அது eps ஓ வேற annamalai யோ கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வேணும். dmk மட்டும் வரக்கூடாது.
mk stalin அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
பஸ்ஸில் இந்த இலவசம் இது அது இதுங்கிற அதெல்லாம் தேவையில்லை. பூரா கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறவங்க தான் அதில் காத்துட்டு பூரா பொம்பளையாளுங்க எல்லாருமே போகிறாங்க வந்துக்கிட்டு.
நான் திமுக தான் இருந்தாலும் இப்போ வந்து அவருடைய ஆட்சி சரி கிடையாது, எதிர்பார்த்த அளவு கிடையாது. ஆனால் பழனிசாமியோடைய ஆட்சி பொற்காலம்.
ஃப்ரீ பஸ்னாலே மரியாதை கொடுக்க மாட்றாங்க, ஸ்டாப்ல நிற்க மாட்றாங்க, கரெக்டான ஸ்டாப்ல நிற்க மாட்றாங்க.
போர்டே மாத்த மாட்டேங்கிறாங்க.
திமுக ஆட்சியில் வந்து எப்படின்னா இந்துக்களை வந்து ரொம்ப வந்து அடிமைப்படுத்துறாங்க. முஸ்லீமுக்கு தான் முன்னுரிமை அதிகமாக கொடுக்காங்க. எனக்கு என்னோட கோரிக்கை.
அடுத்த வட்டமும் அவர் தான், எப்பவுமே அவர் தான்.
Kovilpatti பொறுத்து அவர் இருக்க வரைக்கும் அவர் தான் எம்எல்ஏ.
2026ல யார் முதலமைச்சர் வந்தா நல்லா இருக்கும்?
என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் விவசாயியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி தானே.
முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்தா
உதயநிதி.
ஏற்கனவே ஸ்டாலின் தான் இருக்காரு. ஸ்டாலின் வந்தாலே நல்லா தான் இருக்கும்.
நம்மளுக்கு வந்து ஸ்டாலின் ஐயா தான்.
bjp வந்தால் நல்லா இருக்கும்.
mk stalin அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
edappadi palanisamy வந்தா நல்லா இருக்கும்.
எடப்பாடி வரணும்னு நான் நினைக்கிறேன்.
எடப்பாடி வந்தா நல்லா இருக்கும்.
எடப்பாடி தவிர வேறு வழியே இல்லையா? ஆமா, அதுதான் நல்லா இருக்கும். இல்லையா மக்கள் நம்ம தலையிலே நாமே மண்ணள்ளி போடுற மாதிரி தான்.
எடப்பாடி வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். எடப்பாடி bjp யில் சேர்ந்ததுனால ஒரு வாய்ப்பு இருக்கு.
சீமான்
தளபதி தான் வரணும். ஸ்டாலின்
தெரிஞ்ச சீமான் தான் நல்லா இருக்கும்.
ஐயா mk stalin தான் வரணும்.
விஜயே வரட்டும்.
இன்னைக்கு முதலமைச்சர் தான் 2026 வந்தால் நல்லா இருக்கும்.
எடப்பாடி வந்தால் தான் நல்லா இருக்கும்.
mk stalin.
எடப்பாடி வந்தா ஓரளவுக்கு நல்லா தான்.
மாற்றம் வேணும், கட்டாயமா வேணும். வந்தா நல்லா இருக்கும்.
எடப்பாடி
ஒன்று admk இல்லைன்னா tvk.
அண்ணா dmk வரணும்.
2026 ஆட்சி மாற்றம் இருக்கு.
edappadi palanisamy.
அது eps ஓ வேற annamalai யோ கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வேணும். dmk மட்டும் வரக்கூடாது.
eps அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ரெண்டாவது ஸ்டாலின் தான் வருவாப்ல.
ஸ்டாலின் தான் வருவாப்ல. என்ன காரணம்?
vijay வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கும். vijay தான் நல்லா இருக்கும்.
எடப்பாடி வந்தா நல்லா இருக்கும்.
ஸ்டாலின் தான் வருவார். எனக்கு கணிப்புக்கு.
எனக்கு பிடிச்சது vijay தான்.
vijay தான் வந்தா நல்லா இருக்கும்.
இந்த தடவை vijay வருவார் சார். vijay வர நினைக்கிறேன்.
சென்ட்ரல் எது இருக்கோ அதுக்கு சொந்தமாக வந்தால் தான் தமிழ்நாடு ஸ்டேட் டெவலப் ஆகும்.
admk வந்து நல்லா இருக்கும்.
கலைஞர் தான் வருவார்.
யாரு?
கலைஞர்.
கலைஞர் ஸ்டாலினா?
ஸ்டாலின்.
எனக்கு vijay வந்தால் தான் நல்லா இருக்கும்.
vijay வருவார். vijay வந்தால் நல்லா இருக்கும்.
vijay தான் வரணும்.
புதுசாக வர்றவங்களும் கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
vijay ஒன்று vijay வரணும், எடப்பாடி வரணும்.
அது vijay வந்தால் நல்லா இருக்கும். புதுசாக இருக்கனால ஒரு வாய்ப்பு இருக்குது.
எனக்கு வந்து சீமான் தானே.
அடுத்து எடப்பாடி வந்தால் நல்லா இருக்கும்.
எடப்பாடி வந்தால் நல்லா இருக்குங்க.
இப்போ இருக்க ஆட்சியில என்னெல்லாம் குறையா பாக்குறீங்க?
ஜெயலலிதா இருக்கிறதாண்டி நல்லா தான் இருந்தது ஐயா. நீங்கள் எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் சரி, எனக்கு அதை பற்றி தேவை கிடையாது. ஜெயலலிதா இருக்கையில் ரேஷன் கடையில் 2000 ரூபா கொடுத்தது.
மாதம் 1000 ரூபா தர்றாங்க. மாதம் 1000 ரூபா இவர் எப்படி தர்றாரு? இந்த வயசானவங்களுக்கு எழுதி கொடுத்து எழுதி கொடுத்து வர மாட்டேங்க. அதனால மொத்தத்தில் 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க 1000 பேர் எழுதுனா 500 பேருக்கு தான் வருது. 1000 பேருக்கு பதிவு பண்ணால் 500 பேர் வருது. நான் என்னத்தை வச்சுருந்தீங்க?
நிறைய மக்கள் விரோத ஆட்சி இது. மக்களுக்கு நிறைய துன்பங்கள் இருக்கு, அதை கண்டுக்கிடவே மாட்டேங்கிறாங்க.
திமுகவில் வந்து நாங்கள்லாம் ஒரு டிரான்ஸ்போர்ட் ஒர்க்கரு. எங்களை வந்து டீயை கூட கொடுக்காம வஞ்சிச்சது. அதனால் திமுக வரவே கூடாது. ஆனால் திமுகவில் தான் நாங்கள் இப்போ 20 வருஷம் இருந்திருக்கேன் யூனியனில். ஆனால் வரக்கூடாது, வரக்கூடாது. அடுத்து வரணும்னா அழிவுன்னு அர்த்தம். நாட்டுக்கு டிரான்ஸ்போர்ட் அழிவு.
இந்த ஆட்சியில் வந்து ரொம்ப அராஜகம், வெட்டு குத்து கொலை, ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலை. நிறைய இளைஞர்கள் ரொம்ப போயிட்டாங்க.
ஃப்ரீ பஸ் கொடுத்து யாருக்கு லாபம்? அது மகளிருக்கு லாபம் தாங்க. அந்த காசு யாருக்கு காசு? பப்ளிக் காசு தானே. அது வேஸ்டான போகுது. கவர்மெண்ட் நஷ்டத்தில் போகுதுன்றாங்க. தெரிஞ்சிருந்து ஏன் மறுபடியும் ஃப்ரீ கொடுக்குறாங்க?
டிரான்ஸ்போர்ட் நட்டத்தில் தானே ஓடுது. வேறு என்னத்துக்கு இலவசம் குடிக்கியா? என்னத்துக்கு இலவசம் குடிக்கியா? ஏன் எல்லாம் கஞ்சி கொல்லி இல்லாமல் இருக்கானா? ஒயின் ஷாப்பில் கொண்டு போய் எல்லாம் திட்டம் கட்டுதாம்ல.
இப்போ இருக்க ஆட்சின்னா அவங்க என்னத்தை செஞ்சுறாங்க? அந்த நாங்களாம் கூலி வேலை பார்க்க என்னத்தை எங்களுக்கு 10 தடவை எழுதி விட்டுருக்கோம் ஒரு ரூபாய்க்கு இன்னும் நின்னுற வரைக்கும் இன்னும் ஆடுப்பல. பாதுகாப்பு என்னத்தை இவங்க பாதுகாப்பு கொடுக்காங்க? ஒரு பாதுகாப்பும் இல்லை.
திராவிடம் முதல்ல தமிழோட சேராதுல. அவங்க தமிழுக்காக யோசிக்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அதான் அந்த விளம்பர அரசியல், நாடக அரசியல் தான் பண்ணுவாங்க. எங்கள் ஆத்தா மாதிரி அம்மா மாருக்கு 1000 ரூபா கொடுக்குறதுக்கு யார் காசு? அவர்கிட்ட காசுல இருந்து கொடுக்குறாரா? அதை கேட்குறோம்ல நாங்கள். அதுக்கு யாராவது பதில் சொல்கிறாங்களா பாருங்க.
இவர் ஆட்சிக்கு வாக்குறுதி கொடுத்த மாதிரி 1000 ரூபா கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி மக்களுக்கு செஞ்சிருக்காரு.
அவரோட செயல்பாடுகளும் ஒன்றும் சரியில்லை. இலவசம் மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க, அதே உருப்படியாக செயல் இல்லை.
சட்ட ஒழுங்கா இருக்குங்க. நம்ம ஒரு போலீஸ் துறை இருக்குதுன்னே நமக்கு தெரியலைங்க. இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போனால் ஒன்றிய செயலாளர் தான் ஒரு எம்எல்ஏ மாதிரி செயல்படுறாரு. ஆமாம், உண்மைதான். ஓ, திமுக ஒன்றிய செயலாளர் தான் எம்எல்ஏ மந்திரி எல்லாம் அவங்க தான். கரை வெட்டி கட்டியாச்சுன்னா அவங்க என்ன வேணா பண்ணலாம் நிலைமைக்கு வந்துட்டாங்க. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. வெளியே சொன்னா ரொம்ப அசிங்கம். நீட்டு ரத்து செய்ய முடியாதுன்னு எல்லாருக்கும் சின்ன பிள்ளைக்கு முதற்கொண்டு தெரியும்ல. ஏன் அப்போ நம்பினாங்க? கல்வி கடை மத்திய கவர்மெண்ட் கொடுத்துருக்க பேங்கு தள்ளுபடி பண்ண முடியாதுன்னு தெரியும், நம்பினாங்க. இந்த ஓஐ பழைய பென்ஷனு அது நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை, நடைபாடு படுத்துன்னு சொன்னாங்க. மக்கள் நம்பினாங்க. இதெல்லாம் யார் தப்பு? தப்பு தானே. 100 நாள் வேலையை 150 நாள் ஆக்கணும்னு சொன்னாங்க. 100 நாள் வேலையே கொடுக்க முடியாது. 150 நாள் எவனா கொடுக்க முடியுமா? மத்திய கவர்மெண்ட் தான் கொடுக்கணும். அப்படின்னா ஜனங்களை எந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணாங்க?
பெட்ரோல் டீசல் கேஸ்
அது வேறு. பெட்ரோலுக்கு சில பெட்ரோலுக்கு 10 ரூபா குறைக்கணும், குறைச்சாங்களா? இல்லை. கேஸுக்கு 100 ரூபா குறைச்சாங்களா? குறைக்கல. எதுவுமே செய்யலை. இந்த ஜனங்களுக்கு இந்த 1000 ரூபாயும் இலவச பஸ் தான் கொடுத்தாங்க. இதான்
மணலை பூரா கடத்தி விற்காங்க. அப்புறம் எங்க இருக்கும்?
தேங்காய்னா 300 ரூபாயா இருந்தது, இப்போ 650 ரூபாய். இப்படி ஒவ்வொன்றையும் அவங்க ஏற்றிக்கிட்டுதாங்கல்ல.
பெண்களுக்கு இப்போ கொஞ்சம் பாதுகாப்பு கம்மி தான். 1000 ரூபா கொடுக்காங்க, அதுக்கு மேலே விலைவாசி தான் ரொம்ப ஏறுது. எல்லாம் விலைவாசி கரையாக இருந்தால் நாங்கள் வாட்டுக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த 1000 ரூபா வந்து நமக்கு வந்து இது பண்ணதில்லை.
விலைவாசிகள் ஏற்றம் அதிகமாக தான் இருக்குது, அதிகமாக தான் இருக்குது. எதுவுமே விலைகள் வந்து குறைஞ்ச பாடுகள் எதுவுமே இல்லை. எல்லாமே விலைவாசிகள் அதிகமாகத்தான் இங்கே இருக்குது. இலவசமே எங்களுக்கு தேவையில்லை.
பஸ்ஸில் இந்த இலவசம் இது அது இதுங்கிற அதெல்லாம் தேவையில்லை. பூரா கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க தான் அதில் காத்துட்டு பூரா பொம்பளையாளுங்க எல்லாருமே போகிறாங்க வந்துக்கிட்டு. அதாவது 60 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு வந்து செய்யலாம், ஆண் பெண் எல்லாத்துக்கும் செய்யலாம் வந்துக்கிட்டு. இது தேவையற்ற சொல்லி மக்களுக்கான வரி பணத்துல தான் பூரா வந்து எல்லாத்துக்கும் வந்து நஷ்டப்படுத்துறாங்க வந்துட்டு. ஆமாம் ஆமாம், இது தேவையில்லை. அது வந்து அந்த சமையல் அந்த வீட்டு தலைவிக்கு வந்து 1000 ரூபாய் இலவசம் இதுன்னு சொல்லிட்டாங்க வந்துட்டு. அது திட்டம் செய்யலாம் வந்துக்கிட்டு. அதுவும் கூட ரேஷன் கார்டில் வந்து இருக்கிறத பார்த்து இருக்கிற வீடு இல்லாதவங்களை பார்த்து கொடுக்கணும் வந்துட்டு. 10 வீடு லைனும் எல்லாரும் போய் காத்துக்கிட்டு வாங்குறாங்க. அப்படி செய்யக்கூடாது. இருக்கிறவங்க இல்லை, வீடு இல்லாதவங்க வீடு கொடுக்க மாட்டேங்கிறான். அப்பார்ட்மெண்ட்டில் வீடு கொடுத்துறான் modi திட்டத்தில். எனக்கு வீடு கிடையாது, வாசல் கிடையாது, ஒன்றும் கிடையாது. 10 வீடு வச்சிருக்கோம் தான் இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம். 10 வீடு வச்சிருக்கோம், லைன் வீடு வச்சிருக்கோம். அப்புறம் நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் 4 வீடு 5 வீடு வாங்கியிருக்கிறாங்க, கொடுத்துருக்காங்க. எல்லாம் ஆள் பார்த்து செய்கிறாங்க அந்த கட்சியில்.
விலைவாசிகள் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இந்த ஆட்சியில் வந்து எல்லாமே சீர்கெட்டு போயிருக்குது. ஒழுங்கா வந்து மக்களுக்கான அடிப்படை வசதிகளோ எதுவுமே வந்து இந்த ஆட்சி செஞ்சு கொடுக்கல. அவங்க வந்து பணம் சம்பாதிக்கல தான் இருக்கிறாங்களே தவிர மக்களை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்கல.
இப்போ ஒரு குடியாரம் படுத்திருந்தா அவனை தூக்கி விட ஆள் இல்லை. இன்னைக்கு குடியாரம் நம்பி தான் நம்ம தமிழ்நாடே இருக்குது. நான் திமுக தான் இருந்தாலும் இப்போ வந்து அவருடைய ஆட்சி சரி கிடையாது, எதிர்பார்த்த அளவு கிடையாது. வந்து என்னுடைய இளமையில ஸ்டாலினோட ஒன்றா இருந்து எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஆனால் வர்றது சான்ஸு கிடையாது. ஆனால் பழனிசாமியோடைய ஆட்சி பொற்காலம்.
1000 ரூபாய் மகளிருக்கான தொகையெல்லாம் நல்லா தான் இருக்குது. லேடிஸுக்கு இது வந்து ஹெல்ப்பாக இருக்குது. எத்தனை லேடிஸோ என்ன சொல்கிறது கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அம்மா இருந்தப்போ இருந்த அந்த ஒரு சேஃப்டி இப்போ லேடிஸுக்கு இல்லை. அதுக்கான தண்டனை கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா மேலும் மேலும் இந்த மாதிரியான ஒரு இது நடக்காது அப்படின்னு சொல்லி. மேக்ஸிமம் லேடிஸ் சேஃப்டி இல்லாமல் இருக்கிறது தான் இப்போ அதிகமாக இருக்குது எங்கே போனாலும்.
ஃப்ரீ பஸ்னாலே மரியாதை கொடுக்க மாட்றாங்க, ஸ்டாப்பில் நிற்க மாட்றாங்க, கரெக்டான ஸ்டாப்பில் நிற்க மாட்றாங்க.
போர்டே மாற்ற மாட்டேங்கிறாங்க. எந்த பஸ் ஸ்டாண்ட்ல வந்தாலுமே போர்டு மாத்தாம அந்த பஸ்ஸை கொண்டு வராங்க. அது எங்க போகுதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது.
1000 ரூபான்றது எப்படி நான் பத்து ஒரு மாதத்துக்கு சொல்லுங்கள்? 1000 ரூபான்றது யாருக்குமே பத்தாது. இப்போ நம்ம ஒரு ஹோட்டலுக்கே போய் சாப்பிட்டாலுமே 500 ரூபா ஆகுது, யாருக்குமே பத்தாது.
கொலை கொள்ளை அது இதுன்னு நடந்துக்கிட்டு இருக்கு. அரசு எடுக்கணும், என்ன சரியாக கண்டுக்கிற மாட்டாங்க. தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து ரொம்ப இதை பண்ணிக்கிட்டு இருக்கு.
அதாவது எங்க பார்த்தாலும் பிரச்சனைகள் நடக்குது. எங்க மது விலக்கு மொத்தத்துக்கு ஆஃப் பண்ணணும்னு சொன்னார் ஸ்டாலின். இதை மொத்தமாக ஆஃப் பண்ணவில்லை. இதை ஆஃப் பண்ணி தான் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், இளைஞர் பிள்ளைங்கள்லாம் இந்த குமரி பிள்ளைங்க வந்து நம்ம இளைஞர் பிள்ளைங்க எல்லாம் மது விலக்கில் ஓவரா நடக்கிறத ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், அதிகரிச்சிட்டாங்க. இந்த எங்க வீட்டில் ஒரு பையன் நல்லா தான் இருந்தார், இப்போ போதையிலே அலைகிறான். 3 நிமிஷம் சொன்னவங்க இன்னைக்கு அதை மனசு மாறாம மூடாம அதை வச்சு வருமானம் பார்த்து நமக்கு ஓட்டு வாங்குறதுக்கு பார்க்கறாங்க. மக்களை ஏமாத்த ஒரு பக்கம் அது நிறைய ஏமாத்துறது தான் என்ன இருக்குது.
இந்த ஆட்சியில் எதுவுமே செய்யலையே, சொன்ன எதுவுமே செய்யவே இல்லையே. மகளிருக்கு உரிமை கொடுத்துருக்காங்க, எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்களா? அதை கொடுக்க சொன்னது எல்லாத்துக்கும் கொடுக்குன்னு தான் சொன்னாங்க. இப்போ எது யாரும் கொடுக்கல. அது மாதிரி வங்கி கடன் ஃபுல்லாக அடைந்து விவசாயம் நடத்துனாங்க. அது ஒரு கடைசி கேட்கும்போது அதுக்குள்ள ஒரு நிறைய பேர் பண்ணவே இல்லை. உண்மைதான், எல்லாரும் பண்ணலை. அதுவும் நாயகர் ரத்து வந்து யாருமே பண்ணலை. முக்கியமான சும்மா ஒரு பேருக்கு பண்ணாங்க வழியே யாருக்கும் பண்ணல. பொய்யான வாக்குறுதி தானே. இது பெரிய நடிப்பு தானே. பஸ்ஸு ஃப்ரீ, எல்லா பஸ்ஸும் ஃப்ரீயாகி இந்த மக்கள் நீங்கள் டெய்லி வந்தால் பாருங்கள். நான் முன்னாடி பஸ் ஸ்டாண்டில் கடை வச்சிருக்கேன். ஒரு நாள் எத்தனை பெண்கள் ஓடி நிப்பாட்டு தான் நிப்பாட்டாம கண்ணாடி போல ஏறி போகிறாங்க. செய்யாதாங்க, மரியாதை நடத்தவே மாட்டேங்கிறாங்க. அதான் உண்மை. பெண்களுக்கு என்ன மரியாதை ஸ்பீச் சொல்லி பெண்களை அவமரியாதை நடத்தாங்க ஒழிய மக்களுக்கான பெண்களுக்கான உரிமை கொடுக்கல. உண்மைதான்.
இப்போ 80 ரூபா இருந்துச்சு எனக்கு வீட்டு தெருவு, 10க்கு 11 வெறும் 80 ரூபா. இப்போ 500 ரூபாய்க்கு இருக்காங்க இந்த ஆட்சியில். எல்லாம் விலைவாசி கூட தான்.
அது இலவசம் வேஸ்ட்டு, இலவசம்லாம் வேஸ்ட்டு. ஆமாம், 1000 ரூபா கொடுக்குறதுக்கு பூரா 50,000 ரூபா வரி ஏற்றி போடுறானே, எந்த கணக்கில் சேர்க்குறது? இது மக்கள் யாருக்கும் புரியல.
சட்ட ஒழுங்கு படுமோசமாக இருக்குது திமுக பேரில். விலைவாசி நல்லா இருக்கும், எடப்பாடி வந்தால் நல்லா இருக்கும். 1000 ரூபா கொடுத்து என்ன செய்ய? விலைவாசி ஃபுல்லாக வீட்டு வரி சொத்து வரி இல்லை ஃபுல்லாக ஏறிட்டாரு, கொடுத்து என்ன செய்ய? ஆட்சியே படுமோசம், நிர்வாகம் படுமோசமாக இருக்குது. திமுக கனவுல நினைச்சு வராது.
பஸ்ஸில் டிக்கெட்டு ஃப்ரீனால மக்கள் எல்லாமே ஐயா சரி ஐயா சரி. ஆனால் பின்னொழி என்னன்னு அதை யாரும் தெரிய மாட்டேங்குது. இப்போ அடுத்து இருக்குது அதை தான் அவங்க எதிர்பார்க்காங்க. 5000 ரூபா கொடுக்காரு, அவங்க ரூபா கொடுக்காங்க, அதை தான் நினைக்கிறாங்க தவிர அதனால இதாக
1000 ஏற்றுறேன்னு சொன்னா 1000 ரூபா ஏற்றவும் இல்லை, ஏற மாட்டேங்குது. எல்லாம் சிலிண்டர் ஏறி போச்சு, சிலிண்டர் ஏறி போச்சு. இந்த அரிசி பருப்பு எல்லாம் ஏறி போச்சு. வெறும் அரிசி ரேஷன் அரிசி போடுதாங்க பூரா. இந்த நல்லா அரிசியே போட மாட்டேங்கிறாங்க.
இந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டு விலைவாசியெல்லாம் தாறுமாறாக போகுது. டீசல்லாம் 100 ரூபாய் போச்சு, வண்டியே ஓட்ட முடியாது.
திமுக ஆட்சியில் வந்து எப்படின்னா இந்துக்களை வந்து ரொம்ப வந்து அடிமைப்படுத்துறாங்க. முஸ்லீமுக்கு தான் முன்னுரிமை அதிகமாக கொடுக்காங்க. எனக்கு என்னோட கோரிக்கை.
இப்போ இருக்கிற ஆட்சியில் அதிகாரிகளை நம்ம சந்திக்கணும்னா ரொம்ப சிரமமாக இருக்குது. ஒரு பட்டா கையெழுத்து வாங்குறதுக்கு 4 மாதம் 5 மாதம் அலைஞ்சிருக்கேன். எல்லாமே ரெடி ஆகி இன்னும் இதாகலை. எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தேன். ஒன்று மெடிக்கல் லீவுங்காக இல்லை முடியாதுன்னு. அம்மா உணவு எத்தனை இடத்துல இருந்து அதை காலி பண்ணிட்டாங்கல்ல, எத்தனை திட்டங்களை காலி பண்ணியிருக்காங்க சொல்லுங்கள்.
இந்த ஆட்சி 100 நாள் வேலை இல்லையே. ஆமாம், 100 நாள் வேலை ஆட்சி தான் வேணும்.
அவர் முதலமைச்சர் வந்தார், நகை தள்ளுபடி பண்ணார், எல்லாத்துக்கும் பண்ணுனாரா சொல்லுங்க. எடப்பாடி வந்தார், விவசாய கடன் தள்ளுபடி பண்ணார். இவர் என்ன பண்ணார்? ஒன்றும் பண்ணலை. பெண்றன்னு சொன்னார், இல்லை. அவர் என்ன பண்ணாருன்னா இன்னொன்று என்னன்னு கேளுங்க. இருக்கிற மக்கள் மட்டும் பண்ணிட்டு இல்லாதவருக்கு இல்லாமல் ஆக்கிவிட்டாரு. எங்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி ஓரளவுக்கு பரவாயில்ல.
பாதுகாப்பு ஏற்பாடுகள் மக்களுக்கு ஒரு அந்த சேஃப்டினஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எங்கள் ஊரை பொறுத்த மட்டும் admk ஆட்சியில் பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்ட முடியாது, ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்ட முடியாது. ஆனால் இப்போ வந்து யார் வேணாலும் எப்படி வேணாலும் போகிறாங்க.
இப்போ எல்லாமே குறையாதான் இருக்கு.
Kadambur Raju நல்ல செயல்பாடு, சூப்பர்.
100க்கு 200 மார்க் கொடுக்கலாம். அவ்வளோ தூரம் நல்லா ஃபீல்டு ஒர்க் இறங்கி பண்ணுறாரு. என்னென்ன மக்களுக்கு என்ன பிரச்சனாலும் உடனே அதை சரி பண்ணுவார்.
என்ன வேணுமோ பண்ணி கொடுப்பாப்புல. ஃபீல்டு ஒர்க் நல்ல ஒர்க்கு இறங்கி பண்ணுவாப்புல. அந்த கௌரவம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. எதுக்குனாலும் வருவாப்புல.
Kadambur Raju நல்ல ஒரு நல்ல சலுகை செஞ்சுக்கிட்டு நல்லா இது பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அவரு பக்காவாக பண்ணாருங்க. அவன் எல்லாம் பண்ண அவரெல்லாம் இது வரைக்கும் குறைய சொல்ல முடியாது.
அவங்க நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாமே நல்லா தான் இருக்குது.
சமூக ரீதியாக தான் நிறைய செயல்பட்டுருக்காரு. இங்கே எங்களுக்கெல்லாம் என்ன செஞ்சிருக்கோம், ஆட்டோ டிரைவருக்கு ஏதாச்சும் ஒரு நிதி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுங்க. எம்எல்ஏ 3 தடவை ஜெயிச்சிருக்காருல்ல, நின்று இங்கே வந்து டிரைவர் மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு குறை இருக்கா அப்படின்னு வந்து கேட்டுக்காரான்னு கேளுங்க. ஒரு தடவை கூட கேட்டது கிடையாது.
செயல்பாடு வந்து சுமார் தான்.
அவருக்கு 100க்கு 100 தரலாம். இங்கே உள்ள கிராமப்புறங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துருக்காரு.
இவங்க வந்து தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவங்க Kadambur Raju அவங்களோட செயல்பாடு நல்லா இருக்கும்.
எந்த ஃபங்க்ஷன் யார் அட்டன் பண்ணாலும் முதலாள வந்து நிற்பாரு. அதான் அவருக்கு ப்ளஸ் பாயிண்ட். கட்சிக்காரன்னா எதுவும் முதலாள வந்து நிற்பாரு. ஆமா, அந்த வகையில் அதில் பாராட்டலாம்.
இன்னைக்கு எதிர்கட்சியாக இருந்தாலும் அவரோட செயல்பாடுகள் நல்லா இருக்கு, நல்லா திருப்தியாக இருக்கு. இன்னும் அடுத்த முறை admk வரும்போது இன்னும் தொகுதிக்கு என்னென்ன செய்யணுமோ நல்லா இதை விட பல மடங்கு நல்லா செய்வார். தொடர்ந்து ஜெயிக்கிறதுக்கு அவருக்கு வந்து மக்களோட செல்வாக்கு,
மக்கள் தொண்டு தான். ஆமா, சின்ன கிளைச்செயலாளர் ஃபங்க்ஷன் கூப்பிட்டாலும் முதலாள் போய் நிற்பார். அதான் காரணம். மக்களோட மக்களா இருக்காரு.
Kadambur Raju இருக்கிறனால அவர் தங்கமான மனுஷன். எப்படி இருந்தாலும் ரெட்டால அவர் தான் வருவார். அவர் தான் வருவார். ஏன்னா 38 பஞ்சாயத்துக்கு அவர் எல்லாம் செய்கிறாரு, நல்லா பார்க்குறாரு, எல்லாத்துக்கும் போறாரு. அவரு தங்கமான மனுஷன். நரிக்குறவர் தலைவர். நான் இங்கே தான் இருக்கிறேன், 40 வருஷமா இங்கே தான் குடியிருக்கேன். அவர்கிட்ட இப்போ வீடு வாசல் எல்லாமே வாங்கியிருக்கேன். இருந்தாலும் ரெட்டால அவர் பக்கம் தான் வருவார். நமக்கு நம்பிக்கை இருக்குது. நம்ம சாதாரண மனுஷன் நரிக்குறவ மக்கள் தான், நம்ம ஊசி பாசி விற்கிறவங்க தான். அவர் Kadambur Raju நாங்கள் பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் ஒரு பாசி போடுவோம், ஒரு மாலை போடுவோம். எங்களை எப்போ பார்த்தாலும் அவர் வாத்துவார். அதனால அது செய்கிற ஆனால் வருவார், அதுதான் வருவார் நம்பிக்கை இருக்கு.
மக்களை சந்திக்கிறாரு, தொடர்ச்சியாக சந்திக்கிறாரு, எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிறாரு.
Kadambur Raju தான் அதிமுக ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா பண்றாரு. ஓரளவுக்கு எதிர்க்க ஆளுங்கட்சியாக இருக்குதா இருந்தாலும் எதிர்கட்சியாக ஓரளவுக்கு போய் பார்க்கலாம், பேசலாம். அவர் வந்து மித்த ஆளுகளை மாதிரி கொஞ்சம் இது இல்லாமல் போய் பார்க்கலாம், பேசலாம், செய்யலாம். அந்த மாதிரி
அவர் பரவாயில்ல,
சிறப்பாகத்தான் இருக்குது. அவருடைய வந்து சிறப்பாகத்தான் இருக்கு. எங்களுக்கு வந்து அவர் வந்து எல்லாமே நல்ல முறையாக நல்லதாக செஞ்சுருக்காரு. எங்களுக்கு வந்து
நல்லா சிறப்பாக இருக்குது, நல்லா சிறப்பாக இருக்குது. இந்த தொகுதியில் உள்ள மக்களுக்கு என்ன தேவையோ அன்றாட இது செய்ய முடியாட்டினாலும் அவர் இருக்கிற முறையில் ஓரளவுக்கு நெருக்கி விட்டுருக்காரு.
என்ன உதவினாலும் சரி செஞ்சு கொடுப்பாப்புல.
அவர் எங்களுக்கு எதுவுமே பண்ணலையா.
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலாம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காரு. அதாவது மாவட்ட லெவல் நல்லா பண்ணியிருக்காரு.
மக்கள் அந்த தேர்தல் டயத்தில் மக்கள் எல்லாத்தையும் பார்க்காங்க. எல்லா எம்எல்ஏவும் அப்படிதான், எல்லா எம்பியும் அப்படிதான்.
அவர் மக்களுக்கு தேவையானதான் நல்ல விஷயங்களை நிறைய செய்கிறாரு. யார் கூப்பிட்டாலும் அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எதுக்குனாலும் நல்லது கெட்டதுக்கு போயிடுறாரு. ஒரு எளிமையான மனிதர். யாருனாலும் போய் அவரை சந்திக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்கிறதுனால அவருக்கு வெற்றி வாய்ப்பு நல்லாவே இருக்கு.
நல்லா பண்ணியிருக்காரு.
இல்லை, மக்களுக்கு நல்லா செய்கிறாரு. எதுனாலும் போக வர அவருக்கு வந்து இங்கே வாய்ப்பு இருக்கு.
Kovilpatti மாநகராட்சியில் என்றைக்கும் Kadambur Raju இருக்கிறது Kovilpatti மக்களுக்கு என்றைக்குமே பாதுகாப்பு தான். அது எந்த ஒரு இதுவும் கிடையாது.
இல்லை, கடம்பூர் ராஜா பொறுத்த மட்டும் குறைபாடுன்னு சொல்ல முடியாது. அவர் எல்லா இடத்துலையும் எல்லாமே கரெக்டாக தான் பார்க்குறாரு.
என்ன மார்க் கொடுக்கலாம்?
அவருக்கு 100க்கு 99 மார்க் கூட கொடுக்கலாம். அவரை வந்து ஒன்றும் குறை, அதாவது இதனால அவர் வரல, செய்யலை, அவர் பார்க்கல வைக்கலைங்கிற குறைபாடுகள்லாம் இருக்காது.
Kovilpatti தொகுதியை பொறுத்தளவில் Kadambur Raju தான். நம்ம போய் பிரச்சனைகளை சொன்னால் ஸ்பாட் வருவார்.
வாய்ப்பு இருக்குது.
இந்த Kovilpatti சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இன்னும் பார்த்தீங்கன்னா பல வேட்பாளர் இருக்காங்க. இருந்தாலுமே அத்தனை வேட்பாளர்களுக்கும் மேலே Kadambur Raju இருக்காப்புல, அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
ஆனால் Kovilpatti பகுதி கூட அவர் தான் வருவார். இந்த வரை
அவர் தான்.
திமுக ராஜ் தோந்து வருவார். Kadambur Raju நிச்சயமாக தோக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு.
கண்டிப்பாக ஜெயிப்பார். அவர் வந்து போன தடவை 12,000 ஓட்டில் ஜெயிச்சார். இந்த தடவை 50 வரைக்கும் ஜெயிக்கலாம்னு எனக்கு தெரியும். 50,000 ஓட்டு உறுதியாக ஜெயிப்பார். 50,000 ஓட்டு ஜெயிப்பார்.
இந்த தொகுதியில் என்ன அவர் தான் ஜெயிக்கார், செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகம்.
ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
15 வருஷ காலமாக செஞ்ச ஒரு சாதனைகளை செஞ்சு மக்கள்கிட்ட முயற்சி பண்ணான்னா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. அடுத்த வட்டமும் அவர் தான், எப்பவுமே அவர் தான்.
திரும்ப நின்னாலும் அவங்க வருவாங்க.
இந்த வட்டமும் நின்னாருன்னா அவர் தான் ஜெயிக்கணும்.
அவர் தான்,
அவர் தான் ஜெயிப்பார்.
dmk நின்னா ஒரு டஃப் கொடுக்கலாம். இவங்க வந்து கூட்டணி கொடுக்கும்போது ஒன்று கம்யூனிஸ்ட் கொடுக்க, கம்யூனிஸ்ட் பேர் வாக்கு வங்கி கிடையாது. அதான் மீண்டும் Kadambur Raju வர மாதிரி சான்ஸ் இருக்கும்.
Kovilpatti பொறுத்து அவர் இருக்க வரைக்கும் அவர் தான் எம்எல்ஏ.
ஜெயிச்சிருவார், ஜெயிச்சிருவார்.
இந்த இடம் வர முடியாது. Kovilpatti யில் ஒரு மாதிரி அவருக்கு வந்து அவர் ஜெயிப்பார். அதுவும்
திரும்ப அவரும் ஜெயிக்க நாங்கள் ஜெயிக்க வைப்போம்.
கண்டிப்பாக இருக்கு. என்ன இது admk வந்து எப்பயுமே admk தான் இங்கே வரும். இது Kovilpatti யில்
நான் கண்டிப்பாக வரணும்னா அவர் தான் வருவார்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.